சரியாக இருக்க வேண்டும் சராசரியாக முப்பத்தி மேலான விந்துகள் முன்னோக்கி நகர்ந்தால் அது ஆரோக்கியமானது விந்துவின் நீந்து தன்மையை அதிகரிக்க பின்வரும் உணவுகளை சாப்பிட்டால் பலன் கிடைக்கும் என நம்பப்படுகிறது மாதுளை ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை எதிர்த்து போராட உதவும் கொண்டிருக்க இது விந்தணுக்களின் தரத்தை உயர்த்தலாம் ஆண் பாலின உறுப்புகளுக்கு இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கவும் அலிசிலின் உள்ளது பூசணி விதையில் துத்தநாகம் மற்றும் ஆன்டி ஆக்சிடெண்ட்டுகள் உள்ளன இது விந்தணுக்களை பாதுகாக்கும் மற்றும் ஆரோக்கியமான டெஸ்டோஸ்டெரான் அளவை அதிகரிக்கும் தக்காளியில் ஆண்களின் கருவுறுதலை அதிகரிக்கக்கூடிய லைகோஃபின் எனும் ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளது அதேபோல அவகடாவில் ஃபோலிக் அமிலம் வைட்டமின் இ மற்றும் துத்தநாகம் ஆகியவை உள்ளன இவை இந்து மக்களின் இயக்கம் மற்றும் எண்ணிக்கைக்கு அவசியமாக உதவுகின்றது உடல்நல சார்ந்த பல விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்க நம்மளுடைய எம்ஐ ஹெல்த் டிப்ஸ் என சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் அப்படி இந்த வீடியோ பத்திரிக்காமச்ச மறக்காமல் பதிவு பண்ணுங்க தேங்க்யூ சோ மச்